بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإني أوصيكم نفسي أولا بتقوى الله وحذركم يوما عبوسا قمطريرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: والذين يبيتون لربهم سجدا وقياما. عن أبي أمامة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: عليكم بقيام الليل فإنه دأب الصالحين قبلكم وهو قربة إلى ربكم ومكفرة للسيئات ومنهاة للإثم. رواه الترمذي. هذا حديث صحيح. புகழ்கள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு சொந்தம். அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தும் சலாமும் சத்தியத்தை நிலைநாட்ட வந்த இறுதி தூதர் ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், கியாமத்து நாள் வரக்கூடிய முஸ்லிமான முஃமினான அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் அருளும் உண்டாவதாக. புனிதமான ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்ற வந்திருக்கும் என் அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் எவைகளை எடுத்து நடக்குமாறு சொல்லி இருக்கின்றானோ அவைகளை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்குமாறும், எவைகளிலிருந்து அந்த ரப்பு நம்மை தவிர்ந்து விலகி ஒதுங்கி நடக்குமாறு கூறியிருக்கின்றானோ அவைகளிலிருந்து தவிர்ந்து ஒதுங்கி நடக்குமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நான் வசியத் செய்கிறேன், கட்டளையிடுகிறேன். பேரன்புமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு பயங்கரமான காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த காலத்தை பொறுத்தவரையில் எங்கு பார்த்தாலும் முஸ்லிம்களுடைய பெயர்கள் கெட்டுவிட்டது. முஸ்லிமுக்கு இருக்க வேண்டிய மரியாதைகள் குறைந்து விட்டது.
ஏனென்றால் இந்த முஸ்லிம்களை பார்த்து அந்நியவர்கள் குறை கூறும் அளவுக்கு முஸ்லிம்கள் மாறிவிட்டார்கள். அந்நியவர்கள் சொல்லுகிறார்கள், முஸ்லிம் என்றால் பயங்கரவாதி, டெரரிஸ்ட். அவர்களுடைய கொடுக்கல் வாங்கல்கள் எல்லாம் முன்னைய காலத்தில் இருந்ததை போன்று இல்லை இப்போது. அவர்களுடைய உடைநடை பாவனைகள் எல்லாம் மாறிவிட்டது. கண்ணியமானவர்களே, அது மாத்திரமல்ல, ஐரோப்பிய நாடுகளில் வாழக்கூடிய அந்த முஸ்லிம் அல்லாதவர்களை போன்று நம்முடைய ஆண்களும் பெண்களும் மாறிவிட்டார்கள். அவர்களுடைய ஸ்டைலை இவர்கள் ஃபாலோ பண்ணுகிறார்கள். அது ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம். இந்த ISLAM நமக்கு எதன் மூலமாக கண்ணியத்தை தந்தது, எதன் மூலமாக முஸ்லிம்கள் உலகத்தில் கண்ணியமாக வாழ்ந்தார்கள் என்பதை எடுத்து பார்க்கும் பொழுது ஹஜரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்ற ஒரு விடயத்தை நாம் கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஹஜரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இன்னா குன்னா அதல்ல கௌமின் ஃபஅஅஸன அல்லாஹு பில் ISLAM ஃபமஹ்மா நத்லுபுல் இஸ்ஸ பிகைரி மா அஸன அல்லாஹ் அஸல்லன அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த மார்க்கத்தின் மூலமாக, இஸ்லாத்தின் மூலமாகத்தான் கண்ணியத்தை அல்லாஹ் தந்தான். இந்த மார்க்கத்தை விட்டுவிட்டு, இதில் சொல்லப்பட்ட விடயங்களை எல்லாம் விட்டுவிட்டு மார்க்கம் அல்லாத விடயங்களில் அந்நியவர்களை போன்று நாம் கண்ணியத்தை தேட நாடி இருந்தால் அல்லாஹ் எம்மை கேவலப்படுத்தி இருப்பான். கண்ணியமானவர்களே, இன்று பெண்களுடைய விடயத்தை எடுத்து பார்த்தால் கவலைக்குரிய விடயம். அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடைகளை பாருங்கள். முன்னைய காலத்தில் இஸ்லாமியர்களுக்கு ஆடைக்கு மரியாதை இருந்தது, அவர்களுடைய உடைக்கு மரியாதை கொடுக்கப்பட்டது. இவர் இஸ்லாமிய ஆடை அணிந்திருக்கிறார், இந்த பெண் இஸ்லாமிய ஆடை அணிந்திருக்கிறாள், அந்த பெண்ணுக்கு மரியாதை கொடுக்கப்பட்டது. ஆனால் காலம் செல்ல செல்ல ஐரோப்பியர்களுடைய கலாச்சாரம் நம்முடைய ஆண்களிடம் பெண்களிடமும் குடிகொண்டு விட்டது. ஆனால் பெண்களுடைய ஆடைகள் எல்லாம் இப்பைய காலத்தில் மாறிவிட்டதை நாம் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம். எந்த அளவுக்கு என்றால் சொல்வதற்கு கூட வெட்கமாக இருக்கிறது. நம்முடைய முஸ்லிம் பெண்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடைகளின் மூலமாக அவர்களுடைய உள்ளாடைகள் கூட தெரியும் அளவுக்கு ரொம்ப டைட்டாக நம்முடைய முஸ்லிம் பெண்கள் அணிந்து உலா வருவதை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அதை வெக்கங்கெட்ட ரோஷங்கெட்ட கணவனும் அங்கீகரிக்கிறார்.
அதை அங்கீகரிக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியான ஆண்களை பார்த்துத்தான் சொன்னார்கள், தையூஸ், மிகப்பெரிய ரோஷம் கெட்ட ஒரு ஆண் யார் என்றால், தன்னுடைய மனைவியிடம் தன்னுடைய குழந்தைகளிடம் மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் வெளிப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் அதை பார்த்து அதற்கு எந்த ஒரு மாற்று கருத்து தெரிவிக்காமல் அதை கபூல் செய்கின்றானே, இவன் தான் மிகப்பெரிய ரோஷம் கெட்ட ஆண் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, இதிலிருந்து விமோசனம் கிடைக்க வேண்டுமா? நம்முடைய உள்ளங்கள் இருக்கக்கூடிய கவலைகளை நாம் அப்படியே கொட்ட வேணுமா? இன்று கவலைகளை சுமர்ந்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? இங்கு எங்கு பார்த்தாலும் முஸ்லிம்களுடைய மான மரியாதை சீர்குலைக்கப்படக்கூடிய விடயங்கள் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் அனைவரும் ஒரு நாளை ஒரு நேரத்தை நாம் மறந்துவிட்டோம். அல்லாஹ் அவன் தந்திருக்கக்கூடிய அந்த கால நேரத்தை மறந்து நானும் நீங்களும் நம்முடைய கவலைகளை எந்த நேரத்தில் எந்த இடத்தில் யாரிடம் சொல்ல வேண்டுமோ அதை சொல்லாமல் நாம் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்ன ஃபில் லைலி லஸாஅத்தன் லா யுவாஃபிகுஹா ரஜுலுன் முஸ்லிமுன் யஸ்அலுல்லாஹ தஆலா கைரன் மின் அம்ரித் துன்யா வல் ஆகிரா இல்லா அஅதாஹு இய்யாஹு வஸாலிக குல்ல லைலத்தின். ரவாஹு முஸ்லிம். ஹாதா ஹதீஸுன் ஸஹீஹுன். ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், உங்களுடைய கவலைகளை கொட்ட வேண்டுமா? உங்களுடைய உள்ளங்கள் இருக்கக்கூடிய பாரங்களை நீங்கள் அப்படியே அவிழ்த்து விட வேண்டுமா? அதற்கு ஒரு வழியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு நேரம் இருக்கிறது இரவையில், அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிமான ஒரு மனிதர் அல்லாஹ்விடம் துனியாவுடைய தேவையாக இருந்தாலும் சரி, ஆகிரத்துடைய தேவையாக இருந்தாலும் சரி, யார் அந்த நேரத்தில் கேட்கிறார்களோ அல்லாஹ் நிச்சயமாக அவருடைய தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்வான் என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். வதாலிக குல்ல லைலா, அந்த இரவு இருக்கிறதே ஒவ்வொரு நாளும் இருக்கு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுக்கென்று வாழ்ந்த மனிதர்களுடைய அந்த பண்புகளை அல்லாஹ் குர்ஆனில் சூரா ஃபுர்கானில் அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான்.
அல்லாஹ்வுக்கென்றே வாழ்ந்தவர்கள் அவர்கள் இரவையில் அனாச்சாரம் செய்ய மாட்டார்கள், அவர்கள் இரவை வீணாக கழிக்க மாட்டார்கள், அவர்கள் இரவையில் கூத்தும் கும்மாளமும் போட மாட்டார்கள். இதை அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லும் போது எப்படி சொல்லுகின்றான்? கண்ணியமானவர்களே, இன்று நம்முடைய வாலிப சமுதாயத்தை எடுத்து பாருங்கள். திருமணம் முடித்தவர்கள், முடிக்காதவர்கள், குழந்தை குட்டிகளை கண்டவர்கள் கூட அவர்களுடைய காலங்கள் இரவு காலங்களில் அவர்கள் எதில் ஈடுபடுகிறார்கள்? சிலரை எடுத்து பார்ப்போம். அவர்கள் இரவு 2 மணி 1 மணி வரும் வரைக்கும் அவர்கள் FBயில் அவர்கள் உலா வருவிக் கொண்டிருக்கிறார்கள். சிலர் ட்விட்டரில் வருகிறார்கள், இன்னும் சிலர் யூடியூபில் வருகிறார்கள். முன்னைய காலத்தில் ஆண்கள் தான் திரைப்படங்கள் பார்ப்பதற்கு செல்வார்கள். ஆனால் இன்றைய காலத்தை எடுத்து பார்த்தால் நம்முடைய முஸ்லிம் பெண்கள் கூட வாரத்தில் அல்லது மாதத்தில் ஒரு முறை என்னமோ குர்ஆன் ஷரீப் முடிக்கிற மாதிரி, நவுது பில்லாஹி மின் தாலிக், அவர்கள் திரையரங்குக்கு செல்கிறார்கள். எதற்கு செல்கிறார்கள்? திரைப்படம் பார்ப்பதற்கு. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா என்ன சொல்லுகின்றான்? இரவு நேரங்களில் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் எப்படி இருப்பார்கள்? வல்லதீன யபீதூன லிரப்பிஹிம் சுஜ்ஜதன் வ கியாமா. அல்லாஹ் சொல்லுகின்றான், அவர்கள் சுஜூது செய்தவர்களாகவும் நின்றவர்களாகவும் இரவை கழிப்பார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள்? தஹஜ்ஜத்துடைய நேரத்தை ஹயாத்தாக்குவார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் என்ன சொல்வார்கள்? வல்லதீன யகூலூன ரப்பனா ஸ்ரிஃப் அன்னா அஸாப ஜஹன்னம இன்ன அஸாபஹா கான கராமா. அல்லாஹ் சொல்லுகின்றான், அவர்கள் அல்லாஹ்விடம் கையேந்துவார்கள், யா அல்லாஹ், நரக வேதனையை விட்டும் எங்களை திருப்புவாயாக, அந்த வேதனை மிகவும் பயங்கரமானது, அந்த வேதனையை விட்டும் எங்களை திருப்புவாயாக என்பதாக துவா கேட்பார்கள். அந்த நேரம் தான் தஹஜ்ஜத்துடைய நேரம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகின்றான். இன்னும் அல்லாஹ் சொல்லுகின்றான் சூரா அத்தாரியாத்ல, அந்த அல்லாஹ்வுக்கென்று வாழ்ந்த மனிதர்களுடைய பண்புகள், கானூ கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜஊன். அவர்கள் இரவை எப்படி கழிப்பார்கள்? இரவில் சொற்ப நேரம் தூங்குவார்கள். தூங்கி அவர்கள் இரவு அல்லாஹ்வை இபாதத் செய்வார்கள், அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்பார்கள். வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன். தஹஜ்ஜத் தொழுகை ஈடுபட்டு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். கண்ணியமானவர்களே, இந்த இரவில் அல்லாஹ் நமக்கு தர எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றான். நம்முடைய கவலைகள், நம்முடைய துக்கங்கள், நம்முடைய பிரச்சனைகள், இவைகளை முன்வைக்கத்தான் அல்லாஹ் இந்த நேரத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கின்றான். ஆனால் இவைகளை செய்பவர்கள், இந்த நேரத்தை ஹயாத்தாக்கக்கூடியவர்கள் நம்மில் மிகவும் குறைவானவர்கள் தான் இருக்கின்றார்கள்.
அல்லாஹ்வுடைய தூதர் நம் மீது இரக்கப்பட்டு இந்த உம்மத்தின் மீது கருணை கொண்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துக்கு உங்களுக்கு தஹஜ்ஜத் தொழுகையுடைய நன்மை வேண்டுமா, அதனுடைய சிறப்புகளை நீங்கள் அடைய வேண்டுமா, நீங்கள் ஒவ்வொரு நாளும் 5 அமல்களை செய்ய வேண்டும். ஆனால் வாரத்தில் ஒரு முறை இந்த அமலையும் நீங்கள் செய்ய வேண்டும். குறிப்பாக சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் 6 அமல்களை யார் செய்வார்களோ அவர்கள் தஹஜ்ஜத்துடைய நன்மைக்கு சமமான நன்மையை பெற்றுக் கொள்வார். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய முதலாவது நன்மை, ஒவ்வொரு நாளும் ஹஜ்ரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் ஸல்லல் இஷாஅ ஃபீ ஜமாஅத்தின் ஃபகஅன்னமா காம நிஸ்ஃபல் லைல் வமன் ஸல்ல ஸுப்ஹ ஃபகஅன்னமா ஸல்லல் லைல குல்லா. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் இஷாவுடைய தொழுகையையும் ஃபஜ்ருடைய தொழுகையையும் இமாம் ஜமாஅத்துடன் சேர்த்து யார் தொழுகிறார்களோ, இமாம் ஜமாஅத்துக்கு சமூகம் அளித்து இந்த தொழுகையில் பரிபூர்ணமாக கலந்து கொள்கிறார்களோ, அவர்கள் இரவை ஹயாத்தாக்கிய இரவில் வணங்கியவர்களுடைய நன்மையை பெற்றுக் கொள்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். எத்தனை பேர் இந்த பாக்கியத்தை இழந்தவர்களாக இருக்கிறார்கள்? எத்தனை பேர் இந்த பாக்கியத்தை இழந்தவர்களாக இருக்கிறார்கள்? அடுத்ததாக இந்த அமல் ஒவ்வொரு நாளும் மனிதன் செய்தால் தஹஜ்ஜத்துக்கு சமமான நன்மையை அல்லாஹ் தஆலா வழங்குகிறான். இரண்டாவது, ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அபூ தாவூதில் 4798வது ஹதீஸ். இந்த ஹதீஸை இப்னு ஹிப்பான் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஸஹீஹாக கொண்டிருக்கிறார்கள். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், இன்னல் முஃமின லா யுத்ரிகு பிஹுஸ்னி குல்கிஹி தரஜத ஸாயிமில் காயிம். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு முஃமினான அடியான் அவருடைய நல்ல குணத்தின் காரணமாக, இரவெல்லாம் நின்று வணங்கி பகலெல்லாம் நோன்பு பிடித்த மனிதருடைய நன்மையை பெற்றுக் கொள்கிறார். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அஹ்லாக் சிறந்ததா? இவர் இரவெல்லாம் நின்று வணங்கியவருடைய நன்மையை பெற்றுக் கொள்கிறார். மூன்றாவது அமல், நேரம் போதாது சுருக்கமாக சொல்கின்றேன். இமாம் அஹ்மத், இமாம் அபூ தாவூத், இமாம் திர்மிதி, இமாம் நஸஈ, இமாம் இப்னு மாஜா, கிட்டத்தட்ட 5 கிரந்தங்களில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸை ஹஜ்ரத் அவுஸ் இப்னு அவுஸ் அஸ்-சகபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதுதான் இன்றைய நாள், வாரத்தில் ஒரு முறை செய்யக்கூடிய நாள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் கஸ்ஸல வக்தஸல யௌமல் ஜும்ஆ வபக்கர வபதகர வமஷா வலம் யர்கப் ஃபதனா மினல் இமாமி ஃபஸ்தமஅ வலம் யல்கு கான லஹு பிகுல்லி குத்வத்தின் அமலு சனத்தின் அஜ்ரு சியாமிஹா வ கியாமிஹா. யார் ஜுமாவுடைய நாளையில் ரொம்ப அழகாக குளித்து அந்த ஜுமாவுக்கு நேரத்துடன் சமூகம் தந்து இமாமுக்கு நெருக்கமாக இருக்கிறார், நெருக்கமாக இருந்து குதுபாவை காது தாழ்த்தி கேட்கிறார். சில பேர் ஜும்மாவை காது தாழ்த்தி கேட்பார்கள், ஆனா இடையிடையே பேசுவார்கள். குத்துபாவிலும் பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்படி அல்ல, இமாமுக்கு நெருக்கமாக உட்கார்ந்து இந்த குத்துபாவை காது தாழ்த்தி கேட்டு அவர் வீணான காரியங்களில் ஈடுபடாமற் இந்த சந்தர்ப்பத்தில் அவர் இருந்தால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவர் எடுத்து வைத்து வந்தாரே ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் ஒரு வருடம் நோன்பு பிடித்த நன்மையையும் ஒரு வருடம் தஹஜ்ஜத் தொழுத இரவை ஹயாத்தாக்கிய நன்மையையும் அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். கண்ணியமானவர்களே, இது மூன்றாவது அமல். நான்காவது அமல், ஹஜ்ரத் அபூ சாலிஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அர்பஉ ரக்அஆத்தின் கப்ல அல்-லுஹர் யஅதில்ன பிஸலாத்தி ஸஹர் ஐ பிகியாமில் லைல். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் லுஹருக்கு முன்னால் 4 ரக்அத்துக்கள் தொழுவார்களோ, சுன்னத்தான தொழுகை யார் லுஹருக்கு முன்னால் 4 ரக்அத் தொழுவார்களோ அது தஹஜ்ஜத் தொழுகைக்கு சமமான நன்மையை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த லுஹருடைய முன்னைய 4 ரக்அத் இந்த சுன்னத்தான தொழுகை தவறிவிட்டால், இதா ஃபாதத்து கான யுஸல்லிஹா பஅத லுஹர், லுஹர் தொழுகை முடிந்தவுடன் நபி அவர்கள் அந்த 4 ரக்அத்தையும் அவசரமாக தொழுவார்கள். ஏன்? தஹஜ்ஜத் தொழுகைக்கு சமமான நன்மையை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். ஐந்தாவது அமல், இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஹஜ்ரத் தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மன் கரஅ பி மிஅத்தி ஆயத்தின் ஃபீ லைலத்தின் குதிப லஹு குனூத்து லைலா. யார் ஒவ்வொரு நாளும் இரவையில் 100 ஆயத்துக்களை ஓதுகிறார்களோ, குர்ஆனுடைய வசனங்கள் 100 ஆயத்துக்களை ஓதிவிட்டு அன்றைய இரவு அவர் தூங்கினால் அல்லாஹ் தஹஜ்ஜத்துக்கு சமமான இரவை ஹயாத்தாக்கிய நன்மையை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். கண்ணியமானவர்களே, எத்தனை நாட்கள் கழிந்து விட்டது இந்த பாக்கியங்களை இழந்தவர்களாக. கடைசியாக ஆறாவது விடயம் என்னவென்றால், ஹஜ்ரத் அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவருடைய சஹீஹ் புகாரியில் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கரஅ பில் ஆயத்தைன் மின் ஆகிரி சூரத்தில் பக்கரா ஃபீ லைலத்தின் கஃபதாஹ். சொன்னார்கள், எந்த மனிதர் சூரா பக்கராவுடைய கடைசி ஆயத், ரெண்டு ஆயத் இருக்கிறது, ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன், இந்த ஆயத் இரண்டையும் யார் ஒவ்வொரு நாளும் இரவையில் ஓதுகிறார்களோ அந்த இரவு அவர்களுக்கு போதுமானதாக ஆகிவிடும். அந்த இரவை ஹயாத்தாக்கியவர்களுடைய கூட்டத்தில் அல்லாஹு தாலா இவர்களை சேர்த்து விடுவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கருத்துப்படி சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, 6 அமல்கள், அதில் 5 அமல்கள் ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய அமல். அதில் ஒன்று, மனிதன் வாரத்தில் ஒரு தடவை செய்தால் தஹஜ்ஜத்துக்கு சமமான நன்மையை அடைந்து விடுகின்றான். எனவே இந்த பாக்கியத்தை நாம் சரிவர அடைவதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.